வணக்கம். திருச்சியில் ops டிடிவி தினகரனை சந்திக்க உள்ள பிரதமர் modi எடப்பாடி பழனிசாமியை நம்பவில்லை. அதிமுகவின் தலைமை பொறுப்பை கைப்பற்றுவதற்காக தொடர்ந்து எடப்பாடி பழனிச்சாமி, ops, சசிகலா போன்றோர்கள் போராடி வருகிறார்கள். எடப்பாடி பழனிசாமியின் கையில் அதிமுக இருந்தாலும் கூட இரட்டை இலை யாருக்கு என்பது தொடர்பான தீர்ப்பு மிக விரைவில் வெளியாக உள்ளது. இம்மாதம் 19ஆம் தேதி எடப்பாடி பழனிச்சாமி, ops, Suriyamoorthy, KC Palaniswami, Bangalore Pugazhendhi போன்றோர்கள் நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு சென்று தங்களது விளக்கத்தை கொடுக்க தயாராகி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில் டிசம்பர் மாதம் 19ஆம் தேதி எடப்பாடி பழனிச்சாமி தனது வழக்கறிஞர் மூலமாக தனது பதில் மனுவை அளித்துள்ளார். ops ஒரு வழக்கறிஞர் மூலமாக நேரடியாக தேர்தல் ஆணையத்திற்கு மெயில் அனுப்பியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று சூரியமூர்த்தி கால அவகாசம் கேட்டார். ஆனால் தேர்தல் ஆணையம் இதற்கு அனுமதி அளிக்கவில்லை. ஏற்கனவே இந்த வழக்கு பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மேலும் அவகாசம் வழங்கினால் காலதாமதமாகும், எனவே குறித்த தேதிக்குள் வழங்கிவிடுங்கள் என கூறிவிட்டது. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக யாருக்கு, சின்னம் யாருக்கு என்பது தொடர்பான மிகப்பெரிய விவாதம் நடைபெற உள்ளது. தற்பொழுதைய சூழ்நிலையை பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிக ஆதரவு உள்ளது. குறிப்பாக மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் என அனைவரும் எடப்பாடி பழனிசாமியைத்தான் ஆதரித்து வருகிறார்கள். இருப்பினும் கூட சின்னம் யாருக்கு என்பது தொடர்பாக ஓபிஎஸ்ஸிடமும் விளக்கம் கேட்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஏற்கனவே ops அதிமுக கட்சிக்காரர் இல்லை, அவர் கரை வேட்டியை கட்டக்கூடாது, அக்கட்சி கொடியையும் பயன்படுத்தக்கூடாது என்று நீதிமன்றம் தான் உத்தரவு பிறப்பித்திருந்தது. தற்பொழுது அதே நீதிமன்றம் ஓபிஎஸ்ஸிடமும் விளக்கம் கேட்க வேண்டும் என்று கூறியிருப்பது எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதில் மத்திய அரசு ஏதேனும் செயல்படுகிறதா என்ற சந்தேகமும் பலருக்கு எழுந்துள்ளதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் எடப்பாடி பழனிச்சாமி பலகாலமாக மத்திய அரசை ஆதரித்து கொண்டிருந்தார். 18வது மக்களவைத் தேர்தலிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியிலிருந்து விலகிவிட்டார். எனவே மத்திய அரசு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய செக் வைப்பதற்காகத்தான் இதுபோன்று செய்து வருகிறது என்றும் பலர் கூறி வருகிறார்கள். மேலும் தற்பொழுதைய நிலையை பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமிக்குத்தான் கட்சி சொந்தமாகும். அதே சமயத்தில் மத்திய அரசு புகுந்து இதில் ஏதாவது செய்தால் ஓபிஎஸ்க்கு கிடைத்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை என்று கூறி வருகிறார்கள். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் சசிகலா அவர்களும் தொடர்ந்து அதிமுகவை கைப்பற்ற போராடி வருகிறார். தனது சகோதரரான திவாகரன் மூலமாக ஒவ்வொரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் 1 கோடி ரூபாய் பணம் கொடுத்ததாக சொல்லப்படுகிறது. இதனை தெரிந்து கொண்ட எடப்பாடி பழனிசாமியும் அவர்களுக்கு 2 கோடி ரூபாய் கொடுத்து மீண்டும் தனது ஆதரவாளர்களாகவே தக்க வைத்துக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது.
மிக விரைவில் பிரதமர் அவர்கள் திருச்சி வரவுள்ளதாகவும் அப்பொழுது டிடிவி தினகரன் ஓபிஎஸ்ஐ சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்த உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க அவர் விரும்பவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. காரணம், எடப்பாடி பழனிசாமிக்கு முழு ஆதரவை மத்திய அரசு வழங்கி வந்தது. 4.5 ஆண்டு காலம் அதிமுகவினுடைய ஆட்சி தொடர்வதற்கு காரணமே மத்திய அரசுதான். அப்படி இருந்தும் கூட எடப்பாடி பழனிசாமி ஆட்சி அதிகாரத்திலிருந்து வெளியேறியவுடன் தனது புத்தியை காமித்து விட்டார். தங்களுக்கு ஆதரவு அளித்து வந்த பாரதிய ஜனதா கட்சியை பற்றி சிறிதும் நினைக்காமல் அந்த கட்சியினுடைய கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார். இரட்டை இலை யாருக்கு என்பது தொடர்பான கருத்து கேட்பு கூட்டத்தில் ஓபிஎஸ்ஸையும் கேட்க வேண்டும் என்று நீதிமன்றம் கூறிய பின்பு மீண்டும் தனது பொதுக்குழு கூட்டத்தில் மத்திய அரசுக்கு ஆதரவாக செயல்பட்டு வருகிறார். மீண்டும் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைப்பதற்கு ஒப்புக்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. இது எத்தனை காலத்திற்கு என்று தெரியாது. இரட்டை இலை சின்னத்தை பெற்றுக்கொண்டால் மீண்டும் அவர் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியை உதறி தள்ளிவிடுவார். எனவே இனிமேலும் இவரை நம்பி இருப்பது ஆபத்து. எனவே எப்படியேனும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். அதிமுக என்ற கட்சிக்குள் ops, சசிகலா போன்றோர்களை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதில் modi, amithsha போன்றோர்கள் உறுதியாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனால்தான் திருச்சி வரக்கூடிய modi யை சந்திப்பதற்காக ops, டிடிவி தினகரன் போன்றோர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. டிடிவி தினகரன் வேறு கட்சியை தொடங்கிவிட்டார். அவர் இனிமேல் அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்பே இல்லை. அவரும் நான் அதிமுகவில் இணைய மாட்டேன் என வெளிப்படையாகவே கூறிவிட்டார். சசிகலா, ops போன்றோர்கள் மட்டுமே அதிமுகவில் இணைவதற்காகவும் அதிமுகவை கைப்பற்றிக் கொள்வதற்காகவும் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறார்கள். டிடிவி தினகரன் போன்றோர்கள் பிரதமரை சந்திக்கும் பொழுது இது பற்றி விசாரிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக ops மீண்டும் அதிமுகவிற்குள் கொண்டு செல்லப்படுவார், டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணிக்குள் கொண்டு வரப்படுவார் என்றே சொல்லப்பட்டு வருகிறது. இதற்காகத்தான் இந்த சந்திப்பு நிகழும் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இவை அனைத்திற்கும் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொள்ள வேண்டும். எடப்பாடி பழனிச்சாமி இவற்றிற்கு ஒப்புக்கொள்ளாமல் சென்றால் கண்டிப்பாக அவருக்கு சின்னம் கிடைக்காது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னமே முடக்கப்படுவதற்கான வாய்ப்புள்ளது. அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் கிடைக்காமல் போனால் எடப்பாடி பழனிச்சாமி இருக்கின்ற இடம் தெரியாமல் சென்று விடுவார். ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்தை வைத்துக்கொண்டே 18வது மக்களவைத் தேர்தலில் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார். குறிப்பாக எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் 10 தேர்தல்களில் தொடர்ந்து தோல்வி அடைந்து வருகிறார். 2,20,00,000 தொண்டர்களை கொண்டுள்ள பேரியக்கம் அதிமுக என்று கூறும் அவர்களால் 18வது மக்களவைத் தேர்தலில் வெறும் 80 லட்சம் வாக்குகளை மட்டுமே பெற முடிந்தது. எனவே மத்திய அரசு கூறுவதை செவிசாய்த்தால் மட்டுமே எடப்பாடி பழனிசாமியால் இரட்டை இலை சின்னத்தை பெற முடியும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. நன்றி.